அட்வென்ச்சருக்கு தயாராகுங்க, அட்வென்ச்சர்ஸ் போகலாம்.
ஆனால் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில மனசு சங்கடப்பட்ட விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன்னா என் மைண்டு ரிலாக்ஸ் ஆகிடும். முடித்த உடனே நம்ம டூருக்கு கிளம்புறோம்.
ஐயோ, ஒரு மாதிரி தனியான இடம் மாதிரி இருக்குது.
ஓகே,
தலை கூப்பிட்டு வந்திருக்காரு, பார்ப்போம். பார்க்கறதுக்கே பயங்கர ஒரு இங்கிலீஷ் படம் ஃபீலில் இருக்குதுல்ல. ஒரு நாள் எப்படின்னா இது மேலே ஏறணும்.
ஹலோ நட்பூக்களே, வணக்கம். நான் ஏதோ ஒரு வீடியோ ஒன்று போடலான்ட்டு ஒரு இந்த இடத்த செலக்ட் பண்ணி உக்காந்தேன். அப்போ நம்ம வீட்டில் ஒரு கேரக்டர் இருக்கிறாரு. அவரை நான் செல்லமாக தலை தலை என்ன கூப்பிடுவேன், இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் நான். அவர் என்ன சொன்னார், இதே மாதிரி உட்காந்த இடத்துல நீ வீடியோ போட்டுட்டு இருந்தா ஒருத்தர் கூட பார்க்க மாட்டாங்க. இப்போல்லாம் எல்லாரும் அட்வென்ச்சர்ஸ் எதிர்பார்க்குறாங்க. அட்வென்ச்சர்ஸ்ன்னா அட்வென்ச்சர்ஸ்ன்னா என்னப்பா, நம்ம என்ன பண்ணணும்னு நான் ஒரு இடம் காட்டுறேன், அந்த இடத்துக்கு நீ வந்து அட்வென்ச்சர் பண்ணினா எல்லாரும் பார்ப்பாங்கன்னாரு. அந்த இடம் என்ன ஏதுன்னு நான் இப்போ தான் போய் பார்க்க போகிறேன். அவர் சொன்னதே நம்மளுக்கு பயமாக இருக்குது. பார்ப்போம், போய் பார்த்துட்டு அதனுடைய பொசிஷன் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட போது வீடியோ முடியல. ஓகே வாங்க, ஒரு ட்ராவலை ஒரு குட்டியாக ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். நமக்கு இந்த ட்ராவல் டூரிங்லாம் பழக்கம் இல்லை, இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன். Okay, bye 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 bye.
மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு கட கட கடன்னு நம்மளுடைய அன்றாட விஷயங்களெல்லாம் முடிச்சுட்டு பீச்சுக்கு போயிட்டு யூஸ்வலாக பண்ணுற ஒரு சில சின்ன சின்ன எக்ஸசைஸுகளை பண்ணி முடிச்சுட்டு ரொம்ப கேஷுவலாக அன்றைக்கி நடந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். ஏன்னா என் ஷார்ட்ஸு குப்பைன்னு ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்ற கோவத்தையும் உங்ககிட்ட காமிச்சிட்டு,
என்னுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் குப்பையாம். Yes of course, yes of course. இவ்வளோ நாள் நான் போட்டுட்டு இருந்தது குப்பை தான். ஒரு சில நல்ல விஷயங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுறதுக்கே நிறைய வேறு மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது வந்து அட்வைஸ். இது எத்தனை பேருக்கு எடுத்த உடனே அவ்வளோ ஈஸியாக ரீச் ஆகிடும்? டு you think ஒரே நாள் ஒரு ப்ரோக்ராம் ஒரு ஷோவில் ஒரு குடிக்கிறவங்களுக்கு டிப்ஸு கொடுத்துட முடியும்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு நாள் டிப்ஸை நான் கேட்டு கேட்டு பார்த்த யூடியூப் சீரீஸ் ஆயிரம் இருக்குது. பட் அந்த ப்ரோக்ராமில் சொன்ன மாதிரி யாருமே தப்பு சொல்ல, யாரும் உங்களை தப்பாக கைட் பண்ணவும் மாட்டாங்க. But the one day solution இது regular practice day by day. நான் ப்ராக்டிஸ் பண்ணேன், இப்போ I am okay.
நாளைக்கு எப்படி இருப்பேன்னு தெரியாது. பட் நான் ஓகேவா இருக்கிறத நீங்களும் இருந்தடணும். That's it.
அவ்வளோதான். உங்ககிட்ட பேசி முடித்தோடனே அந்த கோபங்கள்லாம் அப்படியே தணிஞ்சு போயிருச்சு. வேற ஒன்றும் இல்லைங்க, பேசிக் விஷயங்கள் இதுதான். கோபம், ஒரு சில படபடப்பு உணர்ச்சிகள், இதை எல்லாத்தையுமே நம்ம மைண்டுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறதால தான் சாயந்தரம் நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுதுன்றது கருத்து.
எல்லாருமே ஒரு நாள் திருந்த தான் போகிறோம், கண்டிப்பாக, கட்டாயமாக. எந்த குடிகாரனுமே நிரந்தரமாக குடிக்க போகிறதில்ல, திருந்த தான் போகிறாங்க. பட் திருந்தறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் அழிச்சிட்டு திருந்தறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? அதுக்கு தான் நான் சொல்கிற ஒவ்வொரு நாள் கண்டுன்னு ஒரு சின்ன டிப்ஸாக இருக்கும்னு. ஸோ இனிமேல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் அந்த ஸ்டைலில் தான் போகணும். நான் உங்கள் கூட மிங்கிள் ஆகணும். சீரியஸ் நேரத்தில் ஒரு சில விஷயங்களில் சீரியஸாக தான் இருக்கணும். பட்டீஸ் உட்காந்த இடத்துல சொல்லாத, எதனா அட்வென்ச்சர் பண்ணி சொல்லுன்னாங்க ஒருத்தர். அட்வென்ச்சர் தானே பண்ண, நான் அதுக்கும் ரெடி. அட்வென்ச்சர் பண்ணி தான் சொன்னேன்னா நான் ரெடி. ஏன்னா சொல்ல வர கருத்துக்களை இன்னொருத்தர்கிட்ட துல்லியமாக நான் கொண்டு போய் சேர்க்கணுன்னா எதை வேணா பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும், எதை வேணும்னாலும். இதை நீ ஏன் சொல்லணும் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட நான் அதே தான் சொல்லுது. நான் ஒருத்தன், உங்கள் குடும்பத்தில் ஒருத்தன், அவ்வளோதான். ஒரு அண்ணனாவோ ஒரு தம்பியாவோ ஒரு மாமா மச்சாவோ ஒரு அப்பா ஸ்தானத்தில், சித்தப்பா பெரியப்பா, எந்த ஸ்தானத்தில் வேணா, இந்த மாதிரி ஸ்தானமே கொடுக்க முடியலைன்னாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பான், ஒரு நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருப்பான், அவ்வளோதான். எனக்கு நீங்கள் எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு உங்களை சார்ந்து இருக்கிறவங்களும் உங்கள் குடும்பமும் முக்கியம். நீங்கள் ஒரு தப்பு பண்ணி உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறதை விட அவங்கள திட்டுறதும் அதிகமாக இருக்கும். அவங்க எந்தெந்த நேரத்தில் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கு சொல்கிறப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே நீங்கள் நினச்சிடக்கூடாது. இது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ரெகுலராக நான் பார்த்து பேசி பழகிய கவுன்சிலர்ஸ், கவுன்சிலிங்ஸ், அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான். ஒருத்தன் அவனுடைய அனுபவத்தால் மட்டுமே இன்னொருத்தரை மாற்ற முடியுமே கண்டி அறிவுரையால் கிடையாது. அட்வென்ச்சருக்கு தயாராகுங்க, அட்வென்ச்சர்ஸ் போகலாம். ஐயோயோ, அதுலையா இந்த உடஞ்ச பாலத்திலையா ஏறணும்? இது இடத்தினுடைய வரலாறு கூட எதுவுமே தெரியலையே, வரலாறு புவியியல் எதுவுமே தெரியாம. ஐயோ.